Hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த பதினாலு நாட்கள் மகாலய பட்சமானது வருதுங்க. இந்த மகாலய பட்சத்துடைய சிறப்பையும் இந்த மகாலய பட்ச காலத்தில் மிதுனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. அதுக்கு முன்னாடி இந்த மகாலய பட்சம் அப்படின்னா என்னன்ற தகவலை இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் மகாலய பட்ச தினமாக சொல்லலாங்க. வருடத்தின் அனைத்து மாதங்களிலும் அமாவாசை திதியானது வரும் என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதியை தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மகாலய அமாவாசைக்கு முன்னர் பார்த்தீங்கன்னா பதினாலு நாட்கள் மகாலய பட்ச தினங்களாக கடைபிடிக்கப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு முன் வரக்கூடிய பௌர்ணமி திதிக்கு அடுத்த நாளில் இருந்து அமாவாசை வரை உள்ள காலகட்டம் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லலாம். இன்று மகாலய பட்சம் துவங்கும் நிலையில் இன்றிலிருந்து அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் பித்ருக்கள் வழிபாடு செய்வது மிகவும் ஏற்ற காலம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வீட்டிலும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் குல தெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகளை சரியாக செய்து வருவார்கள். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதற்கெல்லாம் முன்பு முன்னோர்கள் வழிபாடு ரொம்பவே அவசியம். வீட்டில் இறந்த முன்னோர்களுக்கு இறந்த மாதம் பட்சம் திதி அறிந்து ஒவ்வொரு ஆண்டும் திதி கொடுக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஸோ முன்னோர் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் அந்த குடும்பத்தில் சிரமம், பிரச்சனை, துயர சம்பவங்களில் இருந்து விடுபடலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முன்னோர்களுடைய இறந்த திதியோ தேதியோ கூட தெரியாமல் இருக்கலாம். அவர்களும் இந்த மகாலய பட்சத்தில் திதியை கொடுக்கலாங்க. மகாலய பட்சத்தில் கொடுக்கப்படும் தர்ப்பணத்தால் பார்த்தீங்கன்னா அடுத்த ஓராண்டு காலத்துக்கு திதி கொடுத்த புண்ணியம் உங்களுக்கு சேருங்க. மற்ற மாதங்களில் இந்த திதியை கொடுக்க முடியாதவர்கள் இந்த மகாலய பட்ச தினத்தில் நீங்க கொடுப்பது உங்களுக்கு கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லலாங்க. மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படிப்பட்ட இந்த தினத்துல நீங்க முன்னோர் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மகாலய பட்சம் என்பது பதினைந்து நாட்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பதினைந்து நாட்களும் முன்னோரை நினைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. அவருக்கு எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் செய்வது ரொம்ப நல்லது. பலருக்கு வாழ்வில் பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரியாக இருந்தும் நினைப்பது நடக்கவில்லை என்ற சிரமம் ஏற்படலாம். அதே போல ஜாதகத்தில் பித்ரு தோஷம் என்று பரிகாரங்கள் நிறைவே செய்வாங்க.
பித்ருக்கள் என்பது நமது தாய் மற்றும் தந்தை வழியில் இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு ஆன்மா சாந்தி அடையும் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. அவர்களுடைய நினைவின்றி வாழ்தல் நம்மளுடைய வாழ்வில் பல சங்கடங்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தீங்கன்னா மகாலய பட்ச காலம் நடந்து கொண்டு இருக்கிறதுனால இந்த காலத்துல தர்ப்பணம், பித்ரு வழிபாடு, முன்னோர் வழிபாடுக்கு இது ரொம்பவே உகந்த காலம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மில் பலர் பார்த்தீங்கன்னா இந்த மகாலய பட்சத்தின் போது தீபம் ஏற்ற வேண்டிய முக்கியமான நாலு இடங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. நம்மில் பலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் இறந்த நம் முன்னோர்களின் புகைப்படங்களை வீட்டில் வைத்து தினமும் வணங்கி வருகிறோம். மகாலய பட்சத்தின் போது அவர்களின் புகைப்படத்தை சுத்தப்படுத்தி படத்தின் அருகே விளக்கு ஏற்ற வேண்டுங்க. இதனால முன்னோர்களுக்கு உங்கள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்கலாம். அரச மரத்தில் தெய்வங்கள் வசிக்கின்றனர் என்பது ஒரு நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக முன்னோர்கள் மகாலய பட்சத்தில் பூமிக்கு வருகையில் அரச மரத்தில் தங்குவதாக சொல்றாங்க. அதனால அரச மரத்தடியில் விளக்கு ஏற்றுவதால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுது. முன்னோர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான சரியான பாதையை கண்டிப்பா காட்டுவாங்க. இந்த மகாலய பட்சத்தின் போது முன்னோர்கள் நமது வீட்டின் வாயில் வழியாக வருவதால் வீட்டின் வாயில் விளக்கு ஏற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. வேத சாஸ்திரங்களின் படி பார்த்தீங்கன்னா தெற்கு திசை யம திசையாக சொல்லப்படுது. அதனால இந்த திசையில் தீபம் ஏற்றினால் முன்னோர்கள் ஆன்மா திருப்தி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ மகாலய பட்சத்துடைய சிறப்பு என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் தெரிந்திருப்பீங்க. இந்த மகாலய பட்ச காலத்தில் மிதுனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. மிதுனம் ராசி நேயர்களுடைய தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகாலய பட்ச காலத்தில் மிகவும் ஒரு பயனுள்ளதாக இருக்க போது. இந்த மாதத்தில் வேலை, கல்வி தொடர்பாக நீண்ட தூர பயணங்கள் இது எல்லாமே மேற்கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. வெளிநாடு, வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய பணிகளில் மும்முரமாக இந்த நேரத்தில் நீங்கள் செயல்படுவீர்கள். அதே போல மாணவர்களுக்கு இந்த மகாலய பட்சத்தில் என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய கல்வி தொடர்பாக இருந்த தடைகள், பண பிரச்சனை அனைத்துமே தீரலாம். மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த நேரத்தில் படிப்பில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. இக்கட்டான சூழ்நிலையை கடந்து கல்வியின் முக்கியத்துவத்தை இந்த நேரத்தில் நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல மிதுனம் ராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கையில இந்த மகாலய காலத்திற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் அதிகரிக்கலாம். அதாவது குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்வு நடந்து அதன் மூலமா உங்களுடைய குடும்பம் அதிக மகிழ்ச்சியை அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இந்த நேரத்தில் பொறுப்புகளை நிறைவேற்ற முடியுங்க. உங்கள் செயலுக்கு குடும்ப உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா முழு ஆதரவை உங்களுக்கு கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில பார்க்கும் பொழுது காதல் விஷயத்தில் துணைவியின் புரிதல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கலாம். மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த மகாலய பட்சத்திற்கு பார்த்தீங்கன்னா அன்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களாக அமைய போகுது. திருமண வாழ்க்கையில் துணைவியின் எண்ணங்களை மதித்து கண்டிப்பாக நடக்கலாம். எதை மதித்து நடந்தாலும் அதன் ரீதியாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல மிதுனம் ராசி நேயர்களுடைய நிதிநிலை பார்த்தீங்கன்னா இந்த மகாலய பட்ச காலத்திற்கு பிறகு உங்களுடைய நிதி நிலைகளை பார்க்கும் பொழுது சற்று கவலை தரக்கூடியதாக இருக்கலாம். செலவுகளை கட்டுப்படுத்தி செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரத்தில் ரொம்பவே நல்லதுங்க. வருமானம் பெருக்க இந்த நேரத்தில் நீங்கள் போராடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்க போகுது. நிதி சவால்களை எதிர்கொள்ள நீங்கள் இந்த நேரத்தில் திட்டமிட்டு செயல்படுவது மிதுனம் ராசி நேயர்களுக்கு ரொம்பவே நல்லதாக அமையலாம். அதே போல மிதுனம் ராசி நேயர்களுடைய ஆரோக்கியம் இந்த மகாலயபட்ச காலத்தில் பார்த்தீங்கன்னா உடல் நலனில் அக்கறை தேவைப்படக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. மாதத்தின் பிற்பகுதியில் சிலருக்கு இரத்த அழுத்தம், தோல் சார்ந்த பிரச்சனைகள் நீங்க சந்திக்க நேரிடலாம். வெளி உணவுகளை தவிர்ப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. தினமும் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரத்தை உச்சரித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கலாம். அதனால மிதுனம் ராசி நேர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. ஸோ மிதுனம் ராசி நேர்கள் இந்த நேரத்தில் தினமும் நீங்கள் நூற்றி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயத்தை உச்சரிக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீங்களே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முழு நம்பிக்கையாக டெய்லியும் உங்களால் முடிந்த அளவுக்கு நூற்றி எட்டு முறை ஸ்ரீராம மந்திரத்தை மனதார உச்சரித்து பாருங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான பலன்கள் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை மிதுனம் ராசி நேயர்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த மகாலய பட்சத்துடைய சிறப்பையும் இந்த மகாலய பட்ச காலத்தில் மிதுனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ரெஸ் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.